அது பேரு அவங்க பேர் ஆமா அவங்க தான்.
எங்கே? அங்கேயா? ஓகே.
அங்க போயிட்டானுங்க. ஆனா சுமன் ப்ரோ பக்கத்துல குதிப்போம். குதிக்கிறான் ப்ரோ. சுமன் ப்ரோ உங்க பக்கத்துல இன்னொருத்தன் புதுசா பக்கத்துல குதிக்கிறான்.
வரட்டும் வரட்டும்.
கண் எடுத்துற கண் எடுத்துட்டு வரேன் நானா. யார் மைக்கில் காற்று ஒன்று கேட்குது? ஏ காற்று ஒன்று கேட்குது. அவராட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க எல்லாம்.
இரு ஒரு நிமிஷம்
உன் மைக்கு தான்.
எனக்கே கேக்குது.
அதான் அதான் ஆ மைக்கு தான், கிருஷ்ணா மைக்கு தான்.
வந்துட்டேன். ரெண்டு பேரும் நான் செட்டிங் ஒன்று ஆஃப் பண்ணி ஆன் பண்ணிட்டேன்.
ஓகே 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 கேட்கல இப்போ கேட்கல.
வராம இரு ப்ரோ, அடிங்க.
ஏய் எங்க ப்ரோ? இங்கேயா கீழயா?
வராம இரு ப்ரோ, அடிங்க ப்ரோ. வரான் ரீலோடு ப்ரோ, அங்க இருந்து தெத்தின்னு வரான் அவன் என்ன.
ஏ யாரா அவன்? அவனை புடுறா.
பாரு
வா ப்ரோ, வா ப்ரோ, பரவாயில்ல அப்படியே இருப்போம்.
எம் ஃபோர் இருக்கு.
அவன் டீம் அடிச்சோன்னே ஓடியாரான் ப்ரோ அவன் தெத்திக்கின்னு. சீ.
ரோசக்காரன் இருக்கான்னு நினைக்கிறேன்.
I got supplies.
Sound கேக்குது.
ஆமா ப்ரோ, அந்த எட்ஜில் இருக்கான்.
ஏய் வரானுங்க ப்ரோ, புஷ் பண்ணு.
நான் நிக்கிறேன்ல அந்த கார்னர் இருக்கிறான்.
பேக்கடி பேக்கடி. நான் பார்த்த வரல இல்லையாடா. இதோ இருக்கான் வரான்.
டேமேஜ் வாங்கியிருக்கான். நைஸ்.
யாரையா மால்டால போகிறது?
நான் தான் ப்ரோ முடிஞ்சிருச்சு அங்க. இப்ப வாங்க அங்க போ.
வேற எனக்கு எனக்கு தான் நேடு போட்டுக்கினே இருக்கானுங்க அங்க. நான் வந்துட்டேன்டா இங்க டேய்.
இருங்க இருங்க, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் உங்கள்கிட்ட.
அவனே நம்ம பின்னாடி தான் இருக்கான்.
நானே இங்க தான் ப்ரோ இருக்கேன்.
நாக்கச்சனை காணோம். மெயின் உள்ளதான் இருக்கானுங்க.
உள்ள படிக்கட்டுல இருக்கான். ஆ
படிக்கட்டில் இல்லை, ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கான். மால்டா போட்டான் சைடு ஓட்டான். ஒருத்த படியில் வந்துட்டான். வேற மாதிரி. நீ ஏன் மால்டா நாக்கா?
மால்ட்ட போட்டுக்கிறான் அவன்
ஏய் மால்டோ போட்டான் ப்ரோ எனக்கு.
ஏய்
ப்ரோ. சொல்லிட்டு தான்.
ஏய் மால்டா போட்டானே நேடு போட்டிருக்கு.
இருங்க இருங்க, நான் வரேன்.
ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை. கீழே தான் இருக்கான் அவன். மேலே வரான் மேலே வரான் மேலே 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 பின்னாடி பின்னாடி வரானுங்கடா.
வந்துட்டான்.
டேய் நேடு போட்டது. விட்றா.
அவன் நல்லடி ஏறி அடிச்சு ஏறி அடிச்சு ப்ரோ. அவன் மால்ட்ட
ஆ நிக்குது.
ஆ உனக்கு லேகுன்னு நினைக்கிறேன். வண்டி ஒரு மணி நின்று போதும்.
Twenty M S bro.
ஆள் இருக்கான், பொறுமையாக போ, அப்படியே பொறுமையாக போ.
எங்க இருக்கான் ஆளு?
இங்க கீழே ஆளு வண்டி பாரு.
இருக்கால தான். ஓகே, இப்போ ஸ்குவாடர்ஸ்லேயே ஆள்
இன்னொரு ஸ்குவாட்
Marked a location.
இருக்கா.
ரீகாலா? ஏய் வரான் பாரு. ஏய் இங்க நிக்காத, இங்க நிக்காத, இங்க நிக்காத.
எவன் வரான் ப்ரோ?
இதோ இதோ இங்கே ரிஜிக்கு வேறு டீம் வந்துச்சு.
முன்னாடி வந்துட்டான். ரிட்ஜுக்கு ஒரு டீம் வந்துருச்சு.
வாங்க நந்த ப்ரோ.
கூப்பு த்ரீ ஸ்டோர் போயிட்டான்.
நைஸ். சரி, இவரு இங்க ஸ்குவாட் ஹவுஸ்ல நாக்கு வச்சீங்களா? நான் இல்லையா?
நாக்கு இல்லை, இவன் டீம் தான் நான் நாக்கு வச்சேன். ஸ்குவாடர்ஸ்லாம் நாக்கு வைக்கல.
இங்க ஒரு கூப்பு வருது பாருங்க.
இல்ல இந்த கூப்பு வந்துருச்சு.
அவன் ட்ரிஃப்ட் அடிக்கிறான் ப்ரோ வேணுமே.
எங்க வந்து?
அவன் உங்களை சும்மா வெறுப்பேத்துறான். எங்கே மார்க் பண்ணுங்க.
ஸ்குவாட் ஹவுஸ்ல ஆளு, ஸ்குவாட் ஹவுஸ்ல ஆளு, ஸ்குவாட் ஹவுஸ்ல ஆளு, த்ரீ சிக்ஸ்டி ஸ்குவாட் ஹவுஸ்.
எந்த ஸ்குவாடர்ஸ்? ரீகால தானே?
சரி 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 சரி.
எங்க
என்
Watch out!
Bro
தெரியல எந்த
பின்னாடி ஒரு வண்டி.
அவன் இது போட்டுறா.
அந்த ப்ரோ பின்னாடி வண்டி.
இங்க வாங்க, எங்கள்கிட்ட கூட்டின்னு வந்துருங்க.
இரு நான் பறந்து
ப்ரோ அடிக்கிறாங்க ப்ரோ.
பொட்டி பொட்டி பொட்டி
பின்னாடி கார் ஏறுறான் ஏறுறான் எடுக்கிறான் காரை.
டூ ஹண்ட்ரட்லேயே ஆளு. இந்த இந்த ஸ்குவாடர்ஸ்லேயே ஆளு.
ஸ்குவாட் ஹவுஸ்ல இருந்து கார் எடுக்கிறான்.
எந்த ஸ்குவாடர்ஸ் அது? மார்க் பண்ண ரெண்டு ஸ்குவாடர்ஸ்
Watch out!
இந்த ஸ்குவாட் ஹவுஸ்ல இருந்து கார் எடுக்கிறான்.
இருக்கு.
பின்னாடி இருந்து வரான்.
சொல்லு ப்ரோ, வண்டி பைக்கு வந்தா
நீ அவர் எதுக்கு அங்கே ஓப்பனில் போனாருன்னு தெரில.
இன்னொரு கூப்பு வருது, இங்கதான் வருது.
ரீகால் போடணும் அவரா? ஏ நீ ரீகா ஓப்பனில் போ. ரெண்டு டீம் இருக்கு. டேய்
நீ ஆட்டோ
Marked a location.
பின்னாடி ஃபுட்ஸ் எனக்கு பின்னாடி எனிமி.
ரீகால் போடணும் ப்ரோ. எங்கடா
ஏ பாட்டு சாரி ப்ரோ.
வா வரியா சும்மா வண்டி எடுத்து ரீகால் குத்துவோம்.
ஏய் ரீகால் போடணும் ப்ரோ.
அதான் சொன்னேன் ரீகால் குத்துவோன்னு.
நான் அப்படியே இது பறந்து போறேன்.
ஆமா, நீங்க போங்க. எனக்கு ஃபைவ் பாயிண்ட் இல்ல. ஃபைவ் பாயிண்ட் இருக்கா ப்ரோ?
டீம் இவனு தான்
பின்னாடி ஒரு ஸ்குவாட் முடிஞ்சிச்சு.
ஏய் ஃபுட்ஸ் கேட்டுச்சு.
போனதான் நினைக்கிறல, இவனு தான் போனதான் நினைக்கிறேன். போ போ.
இல்ல இவங்க இல்ல, அது வேற டீம்.
ஏன் நாக்கு சொல்ல எழுத்துனே கிருஷ்ணா.
எங்க நான் எங்க நாக்கு வச்சீங்க?
ஏய் எனிமி ப்ரோ எனக்கு கிட்ட எனிமி
தாராண்டா ஆறு செகண்ட்ரா, ஆறு செகண்ட் ஆறு செகண்ட் வரேன்
உங்கள்ட்ட எனிமி. இருங்க இருங்க, நான் கார் எடுத்துன்னு வரேன்.
ப்ரோ. அவர்கிட்ட குதி ப்ரோ. உன் லூட்டுக்கு குதிட்டீங்களா?
இரு ப்ரோ, நீ ஃபைட் எடுக்காத, வந்துட்டேன்.
செத்துட்டேன் ப்ரோ.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
இருங்க வந்துட்டேன்.
செத்துட்டேன்.
அடி ப்ரோ.
நிறையா போச்சு.
ப்ரோ இன்னொருத்தர் இருக்கான், இன்னொருத்தர் இருக்கான் ப்ரோ. அடிங்க.
சொல்ல மாட்டீங்க ப்ரோ.
ப்ரோ ரீலோடு ப்ரோ எனக்கு.
ரீகால் போட்டுருக்கான் ப்ரோ.
அழுத்தவன
கையில கொடுத்து
ப்ரோ பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான் ப்ரோ. பின்னாடி இருந்து ஒருத்தன் அடிக்கிறான்.
எனக்கு ஆறு செகண்ட் வந்த கையில் கண் எடுத்தான். ஆ அதில் அழுத்தணும் அழுத்திட்டான். செல்ஃபியில் அவன் தான்.
ப்ரோ. நான் ஒரு ஆள் நினைச்சேன் ப்ரோ.
வந்துட்டான்.
அவனை கார் ஊட்டி ஏத்தலான்னு கார் ஊட்டி ஏத்தி முட்டி நிறுத்தனே, பின்னாடி இருந்தா அடிக்கிறான்னு.
ஹீல் மட்டும் கொடு ப்ரோ.
மொத்தம் ரெண்டு பேர் இருந்திருக்கான்.
ஓகே.
நான் வந்து உங்களை அழுத்திர
இவனை வேற
Marked a location.
போறேன்னு கார் எடுத்து அவனை ஏத்த வந்தேன். நந்து ப்ரோ தான் கீழே இருந்தாரு. வந்துட்டான் பின்னாடி வந்துட்டான் ப்ரோ லெஃப்ட்ல.
அழுத்துங்க அழுத்துங்க.
நேடு ஏதோ உந்துதுன்னு நினைக்கிறேன்.
என்கிட்ட அப்புறம் அப்படியே.
பறந்தாரான்.
ஐயோ மாசா போட்டேன்.
ரீலோட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து இந்த சைடு போகலாம் பார்த்தா இது
போட்டு
அங்க நேரா அங்க அடிச்சுக்கிறானு.
Watch out!
நேரா அடிச்சுக்கிறாங்க.
வரானுங்க இங்கே தான். நான் ஆயிரத்தி கீழே இறங்க ரைட்டில் தந்துட்டான். நான் அழுத்திற கீழே இறங்க ப்ரோ. ரைட்டில் தந்த கூப் சவுண்ட் உங்களுக்கு கேட்கலையா?
வந்துட்டேன் ப்ரோ, வந்துட்டோம். பார்த்தேன் ப்ரோ, பார்த்தேன் ப்ரோ.
பார்த்தா நான் ரைட்டில் வந்தானே பார்த்துக்கோ. நான் முன்னாடி இருக்க பார்க்குறேன். ரைட்டில் வந்தானே பார்த்துங்க. அந்த இதில் வந்தானா எங்கே சோனா அது? ஆமாயா ஆட்டோலே போடலையா? சி யாரை ப்ரோ போட்டு வச்சிருந்த நீ?
என்ன ப்ரோ அழுத்திட்டான்.
எனக்கு புரியல, யார் வச்சிருந்தீங்க? அந்த ப்ரோ யாரை பார்த்துருந்தீங்க நீங்கள்? அவனை தான் பார்க்க சொன்னேன்.
ப்ரோ திடீர்னு உள்ள வந்துட்டான் ப்ரோ.
நான் உங்களை அவனை மட்டும் தான் பார்க்க சொன்னேன். முன்னாடி இருக்கணும் போட்டு வச்சுருந்தீங்களா?
ம்.
ஆ, நீ இதுதான் தப்பு. நான் பார்த்துக்கிறேன்ட்டல்ல ப்ரோ, அப்புறம் என்ன ப்ரோ அதை கேட்க மாட்டீங்கன்னா அவன் பக்கத்தில் வந்து போங்க பண்ணுங்க.
இந்த சின்ன வீடு ஜோன்ல தான் ப்ரோ இருக்கு, பச்சை வீடு. அந்த கல்லுக்கிட்ட இருக்கிறவன் அடிக்கும் முதல்ல.
அந்த லாங்கில் இருக்கான் தானே, அவுட்ரு ஜோன் நினைக்கிறேன்.
ம். ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணு ப்ரோ. வந்தான் வேற இல்லையா?
ஸ்ப்ரே தான், ஸ்ப்ரே கண்ணு தான் எடுத்துருக்கு.
செத்துட்டானா?
ஒன்னே ஒன் பையன்
சிங்கிள்ல போட்டு அடி ப்ரோ.
விட்டு வாங்கினான். நான் தான் சொல்
உங்களுக்கு தான் ஜோன், அவன் தான் வரணும்.
வாடா. நேடு போடுவான்னு நினைக்கிறேன். நேடு கனெக்ட் ஆகும். ஆனால் நானே மூணு மீட்டர் ஜோன் வரும்.
காரை தாண்டி வருமா?
ஆ வரும் வரும்.
நீங்க இது போட்டு ஏறிடுங்க. அப்புறம்
மால்ட்டை போட்டு ஏறி இருக்கணுமோ?
அவன் போடுறான். பாட்டு.
We're the best.
கட்சியில் அவனே எட்டி பார்த்துட்டான்.
Awesome. Victory.